என்ன கோவிந்தா, உக்காரு உக்காரு உக்காரு.
மாப்பிள்ள,
ஏதோ பலமாக சிந்தனை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை, என் எதிர்காலத்தை பற்றி நான் சிந்தனை பண்ணிட்டு இருந்தேன் மாப்பிள்ள.
இதில் என்ன யோசனை? பழைய மாதிரி ஆஃபீஸுக்கு வந்து வேலை பார்க்க வேண்டியதானே?
நான் அதை பற்றி யோசனை பண்ணல.
என்ன சொல்றார் கோவிந்தன்?
எதிர்காலத்தை பற்றி யோசனை பண்ணுறானா? பழைய மாதிரி ஆஃபீஸுக்கு வந்து வேலையை பாருன்னு சொன்னேன். அவன் அதை பற்றி இல்லைங்கிறானே, வேற எதை பற்றின்னு எனக்கு தெரியல.
எனக்கு தெரியும்ண்ணா.
உனக்கு எப்படி தெரியும்? என்னது
இல்ல, இத்தனை வருஷமா உங்களோடையும் அவர் தங்கையோடையுமே காலத்தை ஓட்டிட்டார். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கல. இனிமேலாவது கல்யாணம் பண்ணிட்டு குடியும் குடுத்தனமா வாழலாமே நினைச்சிருப்பார்.
கோவிந்தா, அப்படியா?
ஒரு விதத்தில் அப்படிதான்.
அப்ப சரி, பொண்ணு பாத்துடலாமா?
இது
அந்த கஷ்டத்தெல்லாம் கோவிந்தா நமக்கு வைக்க மாட்டான். அவனே பொண்ணு பார்த்துருப்பான்.
என்ன இப்படி சொல்லிட்டேன்? உங்களுக்கு தெரியாம நான் ஏதாவது செய்வேனா?
இப்போ செய்ய மாட்ட, ஆனால் இது பல வருஷங்களுக்கு முன்னால் செஞ்சதாச்சே.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீள்? எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை வார்த்தை காட்டி இழுத்துட்டு வந்திருக்கான். அவளோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இருபது வயசுல இவனுக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கு.
அப்படியா? அது சொல்றதுக்கு ஏன் அவர் வெக்கப்படுறார்?
காரணம் இருக்கே, இவன் அந்த பொண்ணு கழுத்துல இது வரைக்கும் தாலி கட்டவே இல்லை.
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்?
மன்னி, அவ நம்ம ஜாதி இல்லை,
இதெல்லாம் அவளை இழுத்துட்டு வர்றதுக்கு முன்னால யோசிச்சிருக்கணும்.
அதானே, அவளோட இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு ஒரு குழந்தையும் பெத்துட்டு அப்பெல்லாம் ஜாதி பத்தி ஞாபகம் வரல, இப்ப கல்யாணம் பண்ணிக்கும் போது மட்டும் ஜாதியை பத்தி ஞாபகம் வரதாக்கும்?
இல்லை மணி, நீங்களாம் ஏதாவது தப்பா நினைச்சு பேர் தான்.
நீங்க அவ கழுத்துல தாலி கட்டலன்னா தான் நாங்க உங்களை தப்பா நினைச்சுப்போம்.
ஆமாம் கோவிந்தா, பெண் பாவம் பொல்லாதது. அவ வயிறறிஞ்சு சாபம் கொடுத்தா அது உன்னை அழிச்சிரும். நீ முழுக்க திருந்திட்டேன்னு நான் நம்பணும்னா முதல்ல அவ கழுத்துல தாலியை கட்டு.
இங்க பாருங்கோ, அடுத்த தடவை நீங்க இந்த ஆத்துக்கு வரும்போது உங்க பொண்டாட்டியும் பொண்ணையும் கூட்டின்னு தான் வரணும்.
அப்படியே செஞ்சிடறேன் மணி. நான் வரேங்க.
ம்.
வாங்க.
வாயா தியாகு, பிரயாணம்லாம் சௌரியமா இருந்ததா?
என்னத்தா எதுக்கு வாசல்ல வந்து நிற்கிற?
ஒன்னத்தாயா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சரி வா உள்ள.
ம். ஏய்யா, ராகவனை பாத்தியா?
ராகவன் ஊரில் இல்லாத்த.
ஏய்யா, ராகவனை பார்த்து நன்றி சொல்லிட்டு வரேன்னு தானே போனேன்.
ம் ராகவன் மனைவி, அவன் பொண்ணு பையன் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க. நம்ம தேசிகாச்சாரி வீட்டுக்கு போய் லக்ஷ்மியை பார்த்தது, லக்ஷ்மி கிட்ட தேசிகாச்சாரியார் எல்லா உண்மையும் சொன்னது, லக்ஷ்மி நம்ம கூட வரமாட்டேன்னு சொன்னது, எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொன்னேன். அதுக்கு ராகவன் மனைவியும் கோதையும் எல்லா பிரச்சனையும் கொஞ்ச நாளில் சரியாயிடும் அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்க. அத்தை, என் பொண்ணை நான் பார்த்ததுக்கே நீங்கள்லாம் தான் காரணம், அதுக்காக அவங்க எல்லாரையும் பார்த்து நன்றி சொல்லிட்டு போக தான் வந்தேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னங்க நன்றிலாம் சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணை பற்றின உண்மையை கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் தான் மறைச்சி வச்சிட்டோம், அதுக்கு நீங்கள் முதல்ல எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அத்தா.
ராகவ மாதிரி தான் பிள்ளைகளும் பொண்டாட்டியும், அதான் மன்னிப்பு கேட்குறாங்க. சரிப்பா, நீ ராத்திரி பூரா பஸ்ஸில் கண்ணு முழிச்சிட்டு வந்திருப்ப. போ, போய் குளிச்சிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரி அத்தா. ஆத்தா, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்னய்யா?
ராகவன் பையன் அமுதனுக்கு நம்ம பொண்ணு லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஆனால் தேசிகாச்சாரியார் இதுக்கு ஒத்துக்க மாட்டாருன்னு அவங்கெல்லாம் கவலைப்படுறாங்க ஆத்தா.
ஆமா ஐயா, ராகவனை தான் தேசிகாச்சாரியாவுக்கு பிடிக்காதே. அப்புறம் எப்படி லட்சுமிய ராகவன் பிள்ளைக்கு கட்டி கொடுக்க சம்மதிப்பாரு?
அதான் ஆத்தா நம்மக்கிட்ட உதவி கேட்குறாங்க. இந்த கல்யாணத்தை நடத்த எப்படியாவது நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி ராகவன் மனைவி என்கிட்ட கேட்டாங்க. தேசிகாச்சாரிய ஐயாவை எதிர்த்து நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் தேசிகாச்சாரிய ஐயாவை எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கான் ஆத்தா.
தியாகு, நம்ம பொண்ணு லட்சுமி என்ன ஆசைப்படுதோ அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது நம்ம கடமை.
எப்படி ஆத்தா முடியும்? எல்லாம் தெரிஞ்ச நீ ஏன் இப்படி பேசுறிய? ராகவனும் தேசிகாச்சாரியரும் முதல்ல ஒன்று சேரணும். அப்படி சேர்ந்தாதான் நம்ம பொண்ணு லட்சுமியோட ஆசையை நிறைவேறும்.
எனக்கு அதெல்லாம் புரியுது ஐயா. பெரியவங்களுடைய பிரச்சனையினால நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை பலியாயிடக்கூடாது. ஏன்யா என் பேத்தியை எதுக்காக தேசிகாச்சாரி ஐயா வீட்டில் விட்டுட்டு வந்தோம்? அதுக்கு அங்கதான் சந்தோஷம்னு முடிவு பண்ணி தானே விட்டுட்டு வந்தோம். ஆனா அவ அங்க அவ மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாம சந்தோஷத்தை இழந்திருந்தா நாம அவளை அங்க விட்டுட்டு வந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும் ஐயா. என்னய்யா யோசிக்கிற? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா?
சேச்சே, நீ சொல்றதான் சரியாத்தா. எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம பொண்ணோட சந்தோஷம் பறி போயிடக்கூடாது. அது நல்லா இருக்கணும் ஆத்தா.
அப்புறம் என்னய்யா யோசனை?
இல்லை, தேசிகாச்சாரிய ஐயா கிட்ட எப்படி சம்மதம் வாங்குறதுன்னு தான் யோசிக்கிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. தேசிகாச்சாரிய ஐயாவை எப்படியும் சம்மதிக்க வச்சிடலாம். நீ போய் சாப்பாடு எடுத்து வை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ம்.
வா மோகனா.
நீ உட்காரு சரோ.
ஓ, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா?
வேணா நீ என் பக்கத்தில் உட்காரு. ஏமா மோகனா, என் மேல இருக்க கோவம் உனக்கு இன்னும் தனிலையாமா?
அதிகமாயிட்டு இருக்கு. நீ செய்யற காரியம் ஒவ்வொன்னும் மனசுக்குள்ள இன்னும் வெறுப்பு அதிகப்படுத்துதே தவிர உன் மேல கொஞ்சம் கூட நல்ல அபிப்பிராயமே வராது.
மோகனா, யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோ.
என்னம்மா சொல்ற? இந்த ஆளுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்?
நெத்தியில நாமம் போட்டுட்டு பஞ்சக்கச்செல்லாம் கட்டிட்டு இங்க வந்துட்டா இவர் என்ன உப்புலேப்பம் கோயில் பட்டாச்சாரியரா? இவருக்கெல்லாம் போய் நான் மரியாதை கொடுத்துக்கிட்டு மத்தவங்களை எப்படி மாட்டி விடலாம், அவங்க சொத்தை எப்படி கொள்ள அடிக்கலாம்னு யோசிக்கிறவரு உன் கழுத்துல தாலி கட்டாமலே ஏமாத்திட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் எப்படிம்மா மரியாதை கொடுக்க சொல்றீங்க? உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாதா? எத்தனை நாளைக்குமா இன்னும் முட்டாளாவே இருக்க போறீங்க?
வாரங்க, வாங்க மண்ணி,
வாங்க
உட்காருங்க உட்காருங்க மண்ணி.
உட்காருங்க.
சார், நீங்க எப்போ வந்தீங்க? உங்களை உங்களை இந்த அயோக்கியம் கடத்திட்டதா எல்லாரும் சொல்றாங்க. நீங்க எப்படி இங்க?
மோகனா, முதல்ல மரியாதையை கத்துக்கோ. நல்ல வாழோ கெட்ட வாழோ, நம்மளை விட வயசுல அதிகமாக இருந்தா அந்த வயசுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கணும். மோகனா, கோவிந்தன் இப்போ என்ன அயோக்கியத்தனம் பண்ணிட்டான்னு அவனை திட்டுற? இப்போ அவன் உன்னை பெத்தவம்மா, அப்பாவையே மரியாதை இல்லாம அயோக்கியன் திட்டுற?
சார், நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான். ஆனா மரியாதை கொடுக்கற மாதிரி இவர் எதுவுமே பண்ணலையே. யாரை எப்ப சுரண்டலாம் நினைக்கிற இவருக்கு என்னால எப்படி சார் மரியாதை கொடுக்க முடியும்?
இல்ல மோகனா, இது வரைக்கும் நீ பார்த்த கோவிந்த வேற, இப்ப பார்க்குற கோவிந்தன் வேற. என்னை கோவிந்தன் தான் கடத்திட்டான்னு எல்லாரும் சொன்னதா சொன்னீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? என்னை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்ததே உங்க அப்பா தான்.
நீங்க என்னதான் சொன்னாலும் என் பொண்ணுக்கு என் மேல நம்பிக்கை வராது. பரவாயில்ல, யார் பேசிட்டா என் பொண்ணு தானே.
பாத்தியம்மா, உன்னை வார்த்தைக்கு வார்த்தை என் பொண்ணுன்னு அவன் ஃபீல் பண்ணி பேசுறான். அப்படி உன் மேல பாசம் வச்சிருக்கிறவனை நீ மரியாதை குறைவா பேசுறியம்மா.
சார், தாலி கட்டாம ஒருத்தியோட, அதான் எங்க அம்மாவோட குடும்பம் நடத்தி என்னையும் பெத்து இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் எப்படி சார் மரியாதை கொடுக்க முடியும்?
மோகனா, எதையுமே நன்னா கவனிச்சு தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம்தான் பேசணும். இப்போ அம்மாவை பார், அவங்க கழுத்தை பார்.
நீயே பாப்பேன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லல மோகனா.
என்ன மோகனா, கோவிந்தனை உன் அப்பாவா எப்பயாவது ஏத்துக்கிறியா?
என்ன சார், எங்க அம்மாக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுத்துருக்காரு. நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே இதுக்காக தானே. இனிமே எனக்கு என்ன அப்ஜெக்ஷன்? நான் சொல்றது சரிதானப்பா?
மோகனா,
ஓகே, அப்பாவும் பொண்ணும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டியது இருக்கு. என்ன மைதிலி சைலண்டாக இருக்க? சொல்லு.
ஆ, நாங்க எங்க ஆத்து பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். என்ன அப்படி பாக்குறேள்? எங்க பையன் வாசுவுக்கு உங்க பொண்ணை கொடுப்பேளா?
என்ன கோவிந்தா ஒன்றும் சொல்ல மாட்டேன்ற?
சந்தோஷத்துல எனக்கு பேச்சே வரல.
மோகனா இப்பவே கல்யாண பொண்ணு மாதிரி பட்டுப்புடவையெல்லாம் கட்டிட்டு அழகா வெக்கப்பட்டு இருக்கா. சீக்கிரமே ஒரு முகூர்த்த தேதியை பார்க்க வேண்டியதுதான்.
ம், பார்த்துடலாமா மைதிலி?